வணக்கம் தோழர்களே. நிம்மி அம்மாவை டம்மி ஆக்குன கதை இன்னைக்கு நடந்திருக்குங்க. நேத்து தான் நம்ம ஐயா மோடி சொன்னாரு, பஸ்ல எல்லாரும் பெண்கள்லாம் இலவசமா போறதுனால மெட்ரோல ஆளே போகல அப்படின்னு வருத்தப்பட்டாரு. அந்த வருத்தத்தை நிறைவு செய்ய நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் வண்டியில போக ஒரு பையன் இடம் கொடுக்கல. ஒரு வயசானவங்கன்னு பார்க்காம யாரும் இடம் கொடுக்கல. பயங்கர ட்ரோல் ஆயிட்டு இருக்காங்க அம்மா. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பங்குச்சந்தை கூட்டத்துல நாக்கா புடுங்குற மாதிரி ரெண்டே கேள்விதான் மொத்தமா முடிச்சு விட்டுருக்காரு பங்குச்சந்தை புரோக்கர் ஒருத்தர். அம்மா பதில் சொல்ல முடியாம பப்பா பப்பா பப்பான்னு பரண்டு அழுது இருக்கிறாங்க, நொந்து இருக்கிறாங்க. மொத்த கூட்டமும் சிரிச்சு கேலி பண்ணிருக்கு. இப்படி அசிங்கப்பட்டாங்களே அம்மான்னு எனக்கே மன வருத்தப்படுற அளவுக்கு அம்மா நொந்து போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மோடிஜி சத்தமே இல்லாம சீனாக்காரனுக்கு நாலாயிரத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் விட்டு கொடுத்தாருன்னு முன்னாள் வெளியுறவுத்துறை செக்ரட்டரி சொல்லியிருக்கிறாரு. பெரிய அதிர்ச்சி செய்தி வெளி வந்திருக்கு. இன்னொன்னு அப்படியே பாத்தீங்கன்னா காவிகள் எப்பவுமே உள்வேலை பார்த்தே ஜெயிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஒரு கட்சியை உடைக்கிறது, கட்சிக்குள்ள இருக்கிற ஆளுகளை வாங்குறது, அந்த ஆளுகளை வச்சு அந்த கட்சியவே இழிவா பேச வைக்கிறது, இதெல்லாம் சகசமப்பா. இந்த காவி பார்ட்டில அது சகஜம். இவங்க ஆம் ஆத்மி பார்ட்டில இருந்து கெஜ்ரிவால் வெளியே வந்து அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காரா, இத திசை திருப்பணுன்றதுக்காக சுவாதி மாலிவால் அப்படின்னு அவங்களுடைய எம்பி அவங்கள விட்டு ஒரு நாடகத்தை அரங்கேத்துனாங்க. கடைசியில நாடகம் இன்னைக்கு அவுட் ஆகி போச்சு. மொத்த மோடி கும்பலும் அசிங்கப்பட்டதுதான் மிச்சம். அத பத்தி பேசாம இருக்க முடியுமா? இதுல என்ன தெரியுமாங்க, நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சீனா எங்க பேர கேட்டாலே பயப்படும், சும்மா அதிர விட்டுருக்கோம், கதற விட்டுருக்கோம், செதற விட்டுருக்கோம்னு அவரைத்தானே புகழ்ந்துக்கிறார் நம்ம அண்ணாமலையெல்லாம். அவருக்கெல்லாம் பிச்சை வாங்கணும் அந்த நடிப்பு நடிப்பார் நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு. சீனா என்ன ஏன் ஆக்கிரமிச்சுன்னு கேட்டா வாயை திறக்க மாட்டாருங்க. சீனான்ற வார்த்தையை சொல்ல கூட பயம். போன மாசத்துக்கு முத மாசம் நினைக்கிறேன், சீனா மொத்த அருணாச்சல் பிரதேசையும் சீனாவுடைய எல்லை அப்படின்னு சொல்லி பிடிச்சு அதுக்கே ஜி வாயை திறக்கலன்னா பாத்துக்கங்களேன். ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வந்து நூத்துக்கணக்கான வீடுகள், பாலங்கள் எல்லாத்தையும் கட்டி கிரக பிரவேசத்துக்கு மோடியவே கூப்பிட்டு இருப்பாங்க. அந்த வேலை பண்ணி விட்டானுங்க சீனாக்காரனுங்க. அதுக்கு வாயை திறந்தாரா ஜி? திறக்க மாட்டாரே. இருபது பேரை லடாக் பள்ளத்தாக்களை வச்சு அடிச்சு கொண்டாங்க நம்ம ராணுவ வீரரை. அதுக்காச்சும் வாய் திறந்தாரா ஜி? ஒரு வாரம் கழிச்சுதான் எதிர்கட்சிகளோடய பேசினா ஒரு இன்ச்சு இடத்த கூட நான் விட்டு கொடுக்கல, நான் பெருசா அறுத்து தந்தேன்னா நான் தான் சௌக்கித்தார் அப்படின்னு உருட்டு வரல. இன்றைக்கு சௌக்கித்தார் அசிங்கப்பட்டு நிற்கிறார். எப்படி தெரியுங்களா? முன்னாள் வெளியுறவுத்துறையினுடைய செயலாளரா இருந்தவர், அவர் பேரு ஷியாம் சரண். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு கரண் தாப்பர் பேட்டியில, மோடியோடைய உண்மையான முகத்தை உரிச்சு காய்ச்சிட்டாரு. மோடி என்ன பண்ணிருக்காரு, நான் சைனாவுக்கு எதிராக தடை, சைனாவுக்கு எதிரான ஆப் எல்லாம் தடை பண்ணுவேன், சைனாவுல பொருளாதாரம்னு உருட்டுவார்ல. நாலாயிரத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர், ஸ்கொயர் ஃபீட் கிடையாது, கிலோமீட்டர், நாலாயிரத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் நிலத்தை சீனாக்காரன் சத்தம் இல்லாம எடுத்துட்டு போயிருக்கான். நம்ம ஜி சண்டையே போடாம வேடிக்கை பார்த்திருக்காரு. பேட்டியை பாக்குறவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா சீனாக்காரங்க எல்லாம் உலகமே ஜிய பார்த்து தொட நடுங்கிட்டு இருக்கும் போது சைனாக்காரன் இம்புட்டு நிலத்தை எடுத்திருக்கானேனா, நம்ம ஜி அம்புட்டு வீரவசாலியா இருந்திருக்காரு. வாயிலே வடை சுட்டுட்டு பக்கத்துல இருக்கிற சைனாக்காரன் நம்ம நாட்டை புடிச்சிட்டு போறான், இங்க உட்காந்து வேடிக்கை பாக்குறாரு ஜி. இப்படித்தான் சௌக்கிதாரோடைய லட்சணம். இது இப்படி இருக்க சௌக்கிதாரினுடைய உற்ற போர்ப்படை தளபதி யாருன்னா எங்க அம்மா நிர்மலா சீதாராமன் தான். அவங்க ரொம்ப பெரிய அளவுல அப்படி உருட்டுவாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தா உடல் மொழி எல்லாத்தையும் மாதிரி ஹே ஏ ஏ ஏ அப்படின்னுவாங்க. நம்ம வழக்கம் போல நொட்டாங்களே அடிச்சு ஓட விட்டுருவோம். நம்ம கிட்டதான் அப்படி அடி வாங்குறேன்னா வடக்கு இருக்கிற அண்ணங்கிட்டயே அடி வாங்கிட்டாரு. மும்பையில ஒரு கருத்தரங்கம் நடக்குது, இந்திய நிதிச்சந்தையினுடைய பார்வை, இந்த இந்திய நிதிச்சந்தை எப்படி இயங்குது அப்படின்னு போய் வாண்டடா வண்டியில ஏறி வாங்கப்பட்டிருக்காங்க நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன். இந்த செமினாருக்கு போனோடனே அந்த ஆளுங்கெல்லாம் பொறி வச்சு அம்மாவை புடிச்சிருக்காங்க. எப்படி எலிக்கு நம்ம வந்து கருவாட்டு மண்டையை வச்சு குடிப்போமோ அது போல நிர்மலா சீதாராமன் அம்மாவை செமினார்னு சொல்லி கூட்டு வந்து ஒரு புடி புடிச்சிட்டாங்க. அம்மா மேல வந்து உட்கார்ந்துகிட்டு ஒன்றரை மணி நேரம் அளந்திருக்காங்க. இந்திய பொருளாதாரத்தை நட்டமா நிக்க வச்சுட்டோம், இந்த பக்கம் அறுத்து தள்ளிட்டோம், இந்த பக்கம் புடுங்கி எரிஞ்சிட்டோம், இப்படி எல்லாம் அடிச்சு விட கடைசியில ஒருத்தர் எந்திரிச்சிருக்காருங்க. நறுக்குன்னு ரெண்டு கேள்விதான் கேட்டாரு. மொத்த கும்பலும் சிரிக்கிறாங்க. நிர்மலா அம்மா வாயே மூடிக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. அப்படி என்ன கேட்டாரு தெரியுமா அவரு? ஏமா முதலீட்டாளர்கள் இருக்காங்க, நாங்கெல்லாம் புரோக்கர்கள். முதலீட்டாளர்களும் புரோக்கர்களும் பங்கு சந்தையில போடுற பணம் போயிரும், அப்படி இல்லாட்டினா பெரிய லாபத்தை கொடுக்கும், என்ன அபாயம் வேணாலும் ஏற்படலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், போன வாரம் பங்கு சந்தை மொத்தமா படுத்துருச்சு, ஆயிரம் புள்ளிகள் படிச்சிருச்சு. ஏன் தெரியுமா? மோடி இனி ஆட்சிக்கு வரமாட்டாருன்னு நம்பிட்டு பணத்தெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள், ஆட்சி விழ போகுது அப்படின்னு. அப்ப பங்குச்சந்தை விழுந்து மொத்த பங்குச்சந்தையை அடியாகி பல லட்சம் கோடி அடியாகி போச்சு. மக்கள் பூரா நட்டத்துக்கு போயிட்டாங்க. இந்த சூழ்நிலை தான் இந்த செமினார் வருது. ஆயிரம் புள்ளிகள்னா சாதாரணம் இல்லைங்க, அசைக்கவே முடியாதுன்னு சொன்ன எல்என்டியே ஆறு பர்சன்டேஜ் தன் பங்கு வந்து வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு. அப்படி ஒரு நெருக்கடி. இந்த சமயத்துலதான் கிராப் வச்சு புடிச்சிருக்காங்க நிர்மலா அம்மாவை. அவங்க ஒன்றரை மணி நேரம் பேசி முடிச்சோடனே ஒரு அண்ணன் எந்திரிச்சு கேள்வி கேட்டிருக்காரு, ஏன் மேடம் நாங்க தான் பிரச்சனையை எதிர்கொள்றோம். முதலீட்டாளர்கள் பணம் போடுவோம், வந்தாதான் பணம், வந்தாதான் லாபம். ஒருவேளை நட்டமாச்சுன்னா போயிடும். புரோக்கர்களும் அப்படிதான். இதை நம்பி ஒரு பங்குல போடுவாங்க, பங்கு ஏறுச்சுன்னா லாபம், பங்கு டம்முன்னு விழுந்துருச்சுன்னா நட்டம், அந்த பணம் போயிடும். இதுதான் பங்கு சந்தை ரொம்ப அபாயத்துக்கு உட்பட்டது. அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, பங்கு சந்தையில முதலீட்டாளர்களும் புரோக்கர்களும் இந்த அபாயத்தை எதிர்கொண்டு நாங்க பணத்தை போடுறோம், ஆனா நோகாம வந்து வரி மூலமா எங்க பணத்தை கொள்ளையடிச்சுட்டு போறீங்களேம்மா. அதுலயும் ஒரு வரி ரெண்டு வரியா நீங்க போடுறீங்க. ஜிஎஸ்டி, ஐசிஎஸ்டி, முத்திரைத்தாளுக்கு தீர்வைன்னு ஒரு வரி, எஸ்டிடின்னு ஒரு வரி, நீண்ட கால கேபிட்டல்ஸ்க்கு மொத்தமா போட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பங்கு சந்தையில எடுப்போம்ல, நீண்ட காலத்துக்கு போட்டு அந்த கேபிட்டலுக்கு ஒரு வரின்னு போட்டு ஒரு ஆறு ஏழு வரி எங்க மண்டையில போட்டு மொத்த பணத்தையும் சுட்டிட்டு போயிருங்க. நட்டம் வந்தா நாங்க வீழ்ச்சி அடைஞ்சிடறோம், லாபம் வந்தா அதை எடுத்து நீங்க கொளுத்துக்கிறீங்க. அரசு எங்க பணத்தை எடுத்து வச்சுக்கிறது, நட்டத்தை நாங்க மட்டும்தான் அனுபவிக்கிறோம். நான் இப்ப என்ன கேக்குறேன்னா, நீங்க என்ன எங்களுக்கு ஸ்லீப்பிங் பார்ட்னரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க நீ வரி போட்டு மொத்தமா தூக்கிட்டு போறேன்னு அர்த்தம். அது அவரே வாய் விட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஏமா நாங்க உயிரை விட்டு சம்பாதிக்கிறோம், நீங்க என்ன பண்றீங்க? மொத்த பணத்தை சுருட்டிட்டு போயிடுறீங்களேம்மா. லாபத்தை மட்டும் அரசு எடுத்துக்கிறதுங்க, நட்டத்தை நாங்கெல்லாம் சந்திக்கிறோம். நீங்க என்ன எங்களுக்கு ஸ்லீப்பிங் பார்ட்னரா? மொத்த காசையும் தூக்கிட்டு போவீங்க, நாங்க தெருவுல நிக்கிறதுக்கு. எங்களை விட நீங்க தான் பணக்காரங்களா இருக்கீங்க. புரோக்கர்கள் தெருவுல நின்று சம்பாரிச்சே பணத்தை சேர்க்க முடியல. ஆனா அரசாங்கம் எங்க பணத்தை எடுத்து பணக்காரங்களா இருக்காங்க. அரசாங்கம் தான் பணக்காரங்களா இருக்கு, நாங்கெல்லாம் இல்லாம போயிட்டோம்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டு அடுத்து ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க. நாங்க மும்பையில ஒரு வீடு வாங்கணும்னா ஜிஎஸ்டி வரி, அந்த வரி, இந்த வரின்னு எல்லா வரியும் போக பதினோரு பர்சன்டேஜ் நாங்க அந்த வீட்டோட ரேட்ல நாங்க அரசு கொடுக்குறோம். அப்புறம் நாங்களாம் வீடே வாங்க முடியாதுமா, வேடிக்கை பார்க்கணுமா, அரசாங்கம் இதுக்கு ஏதாவது செய்யுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க இந்த அம்மா பழு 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 பழுன்னு முழிக்கிறாங்க. என்னடா பதில் சொல்றது, கூப்பிட்டு வச்சு கும்மி அடிக்கிறானுங்களே, உட்கார வச்சு மொத்தமா முடிச்சு விட்டானுங்களே, என்னடா பண்றதுன்னு அம்மா முழிக்கிறாங்க. இதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னே வெளிப்படையா சொல்லிவிட்டாங்க. என்னால பதில் சொல்ல முடியாதுன்னு அசிங்கப்பட்டாங்க. மொத்த கும்பலும் ஏழு கைதட்டி சிரிக்குது. இந்த ஆளு கேட்க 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 ஒரு ஒரு வரிக்கும் கைதட்டுறாங்க மக்கள். அங்க செமினாருக்கு வந்தவங்க மொத்த ஆளு இந்த ஒத்த ஆளை உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த அம்மா சொல்றாங்க, இதுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்லீப்பிங் பார்ட்னரா இருந்தா இங்க வந்து பதில் சொல்லிட்டு இருப்போமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு சிரிச்சாங்க பாருங்க. வீடியோ பாருங்களேன்.
As a broker, when we are putting a trade for retail investor, we are putting number, we are attracting number of taxes, C G S T, I G S T, stamp duty, S T T, long-term capital gain, gain tax. So today, Government of India is earning more than the broker. We have, So, government, I am investing everything, I am taking whole lot of risk, and government of India is taking away entire profit of mine. You are my sleeping partner. I am a working partner with my finance, my risk, my staff, everything. So what do you want to say on this? Number two, there is one more question for you. You have removed cash component, Mister Lodha is also there, from uh, buying a house. In Bombay, today, if anybody wants to buy a house, is a nightmare. Because I am paying tax, I have white money. Now we have to pay everything by check. Mister Lodha will not accept cash. So my bank balance is purely after paying all taxes to Government of India. Again, when I am buying a house, I have to pay stamp duty, I have to pay G S T, so that amounts to eleven percent. In a city of Bombay, when I'm, when I'm buying a house, eleven percent goes out of my pocket towards purchase of house. So what do you, how you will assist a small, uh, person with limited resources to buy a house, and how a broker can function with hordes of taxes where Government of India is my sleeping partner and I am a working partner with no income.
Okay.
Thank you. Thank you very much.
Okay, we have last two questions.
You know, sorry, I told Shaina I have no answer for that, but a sleeping partner cannot answer sitting here.
So.
இப்படி நிர்மலா அம்மா ட்ரெயின்ல போனா அசிங்கப்படுறாங்க, செமினாருக்கு போனா அசிங்கப்படுறாங்க. ஆக திட்டம் போட்டு வடக்கன்ஸ் எல்லாரும் எங்க அம்மா நிர்மலாவை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. அதை பார்க்க நமக்கே மனசு சரியில்லைங்க. அந்த அடி வாங்கியிருக்காங்க அம்மா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பிஜேபி ஒரு சூழ்ச்சி செஞ்சுச்சு. என்ன சூழ்ச்சி தெரியுமா? கெஜ்ரிவால அசிங்கப்படுத்தணும். ஐம்பது நாள் ஜெயிலுக்குள்ள இருந்து வந்த கெஜ்ரிவாலு சும்மா புயல் அடிக்கிற மாதிரி புரட்டி போடுறாரு. மொத்தமா களத்துல நிக்கிறாரு. ஜெயில் வாசல்லே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு. பிஜேபிக்குள்ளேயே பிரச்சனை இழுத்து விட்டு ஒத்த கல்ல ஒன்பது மாங்காய அடிக்கிற வேலையை பார்த்துட்டாரு கெஜ்ரிவால். இப்ப பிஜேபி கலகலத்து போச்சு. இந்த கெஜ்ரிவால் பரப்புற நெருப்பா இருக்கு, இதை தடுக்கணுமே, திசை திருப்பணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்குது பிஜேபி கும்பல். அப்படி யோசிக்கும் போதுதான் ஒரு ஐடியா வருது. இதே ஆம் ஆத்மி பார்ட்டியில முன்னாள் மாநில மகளிர் ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தவங்க இன்னைக்கு இன்னைக்கு மாநிலங்களவை எம்பியா இருக்கிறாங்க இந்த அம்மா, சுவாதி மாலிவால் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ஏற்கனவே பல முறை இவங்க இப்படி கிறுக்குத்தனமா இருக்கவா பேசி சிக்கி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அம்மாவை விலைக்கு வாங்கிடுச்சு பிஜேபி. இப்ப என்ன பண்றாங்கன்னா, முதலமைச்சர் இல்லாத நேரத்துல இந்த அம்மாவை வீட்டுக்கு அனுப்புறாங்க. வீட்டுக்கு அனுப்பி அவங்க பிஏ கூட அவங்க கூட மல்லு கட்டுற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. அப்ப அந்த வீட்டுக்குள்ள இருந்து இந்த அம்மா அவசரமா போலீஸ் கால் பண்றாங்க. என்னை வந்து தாக்கிட்டாரு, முதலமைச்சருடைய பிஏ என்ன அடிச்சிட்டாரு அப்படின்னு ரெண்டு தடவை கால் பண்றாங்க அங்க இருந்து போலீஸ்க்கு. அங்க டெல்லி போலீஸ் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும், டெல்லியில போலீஸ் ஆம் ஆத்மி கிட்ட கிடையாது, மாநில அரசு கிட்ட கிடையாது. டெல்லியில போலீஸ் ஒன்றிய அரசு கையில இருக்கிற ஒரு நிறுவனம் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநில அரசுல முதலமைச்சரே நினைச்சாலும் போலீஸ வேலை வாங்க முடியாது. அது போல ஒன்றிய அமைச்சர்கள்லாம் வேலை வாங்கிட்டு உட்காந்துருப்பானுங்க. இப்ப போலீஸ் வந்துட்டு அடிச்சிட்டாங்களா, அப்ப வாங்கம்மா ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்டா, எனக்கு மனசு சரியில்லை நான் வரல, நீ தான் அடி வாங்கினதா சொல்றீல, என்னை நெஞ்சில குத்திட்டாங்க, என்னை வந்து தலையில அடிச்சிட்டாங்க, என்னை தள்ளி விட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க ஆஸ்பத்திரிக்கு போய் அது உண்மைன்னு காட்டணும்ல. எங்க ஊர்ல எல்லாம் சவுக்கு சங்கரனே ஆஸ்பத்திரி போகணுன்னே போனார்ல, அந்த நேரம் உங்ககிட்ட இருந்துச்சா? அந்த அம்மா போகல, நான் போகலைங்க எனக்கு முடியாதுங்க அப்படின்ட்டாங்க. கடைசியில Aam Aadmi party C C T V footage ஒண்ணு இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுலதான் உண்மை பூரா வெளியாகுது. அந்த அம்மா பாட்டு படபடபடன்னு உள்ள வர்றாங்க. முதல் முதலமைச்சருடைய வீட்டுல நீங்க வந்து ஒரு பர்மிஷன் வாங்காம ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்காம உள்ள போக முடியாது. அந்த அம்மா எந்த பர்மிஷனும் இல்லாம படபடபடன்னு உள்ள போறாங்க. அங்க இருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் போய் அவங்ககிட்ட பேசி என்ன மேடம் வேணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்புறாங்க. இதுதான் நடக்குது. அந்த வீடியோவை மொத்தமா இன்னைக்கு ஸ்ப்ரெட் பண்ணி ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலினுடைய கேவலமான முகத்தை உரிச்சு தொங்க போட்டாரு கெஜ்ரிவால். அப்ப வெற்றிக்காக தங்க கட்சியை எதிர்க்கிறவர்களை எந்த அளவுக்கு வேணாலும் கேவலமா நாங்க வந்து பயன்படுத்துவோம் அப்படின்ற ஒரு சங்கி கூட்டத்துல இருந்து இந்தியாவை காப்பாத்தணும்ன்றது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இந்த கேடுகட்ட அரசியலுக்கு பதில் சொல்லியே காணாம போயிடுவோம்.